எல்லோருக்கும் வணக்கம். திருப்பாவை எட்டாவது பாசுரத்தின் விளக்கத்தை பார்ப்போம். திருப்பாவை ஏழாவது பாசுரத்தில் காலை வேளை அறிகுறிகளை சொல்லி கேசவனை போற்றி பாடி நோன்பிற்காக தோழிகளை எழுப்பிய ஆண்டாள் இந்த பாசுரத்தில் Krishna வீர செயல்களை புகழ்ந்து தன் தோழிகளை எழுப்புகிறாள். கீழ்வானம் வெள்ளென்று எருமை சிறுவீடு. கீழ்வானம் என்றால் கிழக்கே உள்ள வானத்தில் சூரியன் உதித்துவிட்டது. வெள்ளென்று வானம் வெளுத்துவிட்டது. எருமை சிறுவீடு. எருமை மாடுகள் அதிகாலையில் எழுந்து எருமை மாட்டின் சிறு வீடான தொழுவத்தில் இருந்து புறப்பட்டு விட்டன. மேய்வான் பரந்தனகான் மிக்குள்ள பிள்ளைகளும். மேய்வான் பரந்தனகான் எருமை மாடுகள் தங்கள் வீட்டிலிருந்து புறப்பட்டு மேய்ச்சலுக்காக போய் பறந்து கிடக்கிறது. இது அதிகாலை அறிகுறிகளை சொல்கிறாள். மிக்குள்ள பிள்ளைகளும் ஆர்வமுள்ள பிள்ளைகளும். போவான் போகின்றாரை போகாமல் காத்து உன்னை. போவான் என்றால் அவர்கள் போகிறார்கள். யார் போகிறார்கள்? பாவை நோன்பிற்காக சில பேர் போகிறார்கள். போகின்றாரை போகிறவர்களை போகாமல் அவர்களை போக விடாமல் காத்து உன்னை உனக்காக அவர்களை தடுத்து வைத்திருக்கிறேன் என்று கூறுகிறாள். கூவுவான் வந்து நின்றோம் கோதுகலமுடைய. கூவுவான் வந்து நின்றோம் என்றால் தோழியே உன்னை கூவி கூவி அழைக்கிறோம், வந்து உனக்காக காத்து நிற்கின்றோம். கோதுகலமுடைய குதூகலமுடைய பெண்ணே, புத்துணர்ச்சி உடைய தோழியே என்று தோழியை எழுப்புகிறாள். பாவாய் எழுந்திராய் பாடி பறை கொண்டு. பாவாய் எழுந்திராய் என்றால் தோழியே எழுந்திரு என்று சொல்கிறாள். பாடி பறை கொண்டு பகவானை நாம் பாடி வைகுண்ட பதவியை அடைய வேண்டும். மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய. மாவாய் என்றால் குதிரையின் வாய். கம்சன் கேசி என்னும் அரக்கனை குதிரை வடிவில் அனுப்பி வைத்தான். அப்போது பகவான் Krishna அந்த குதிரை வாயை பிளந்து கொன்றார். மல்லரை மாட்டிய. கம்சனின் அரச சபையில் சாணூரன் முஷ்டிகன் என்று இரண்டு மல்லர்கள் இருந்தார்கள். அதாவது ரெஸ்லர்ஸ். அவர்களை கொண்டு பகவான் Krishna வென்றார். தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால், தேவாதி தேவன் என்றால் தேவர்களுக்கெல்லாம் தலைவன், அவரே ஸ்ரீமன் நாராயணன். அவரை நாம் சென்று சேவித்தால் என்ன நடக்கும்? ஆவாவென்று அருளேலோர் எம்பாவாய். ஆர்வமோடு பகவான் நமக்கு அருள் புரிவார், அனுகிரகம் புரிவார் என்று தோழிகளை எழுப்புகிறாள். இது தோழிகளுக்கு மட்டுமல்ல, நமக்கும் தான். நாமும் தேவாதி தேவனான ஸ்ரீமன் நாராயணனை சென்று சேவித்தால் நமக்கும் அனுகிரகம் புரிவார். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்வில் சுபிக்ஷமும் நம்முடைய வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.
கீழ்வானம் வெள்ளென்று எருமை சிறுவீடு மெய்வான் பரந்தென காண் மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்றாரை போகாமல் காத்துன்னை கூவுவான் வந்து நின்றோம் கோதுகலமுடைய பாவாய் எழுந்திராய் பாடி பறை கொண்டு மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் ஆவாவென்று ஆராய்ந்து அருளேலோரெம்பாவாய்.